நிறைய பேர் கேட்கிறீங்க, ஆண்டவரே என்ன ஏன் இப்படி படைச்சீங்க, என்ன ஏன் இப்படி வச்சிருக்கிறீங்க, என்னை ஏன் ஆண்டவரே இப்படி வச்சிருக்கீங்க? இப்ப இந்த கேள்வி தவறான கேள்வி. ஆண்டவர் உங்களை எப்படி வச்சிருக்காரு? உலகத்துக்குரியவன் தான், உடலுக்குரியவன் தான், ஏன் என்னை இப்படி வச்சிருக்கேன்னு கேட்பாங்க. நீங்கள் ஆளுகை செய்வதற்காக அவரால் டிசைன் பண்ணப்பட்டவர்கள். வாசிக்கலாம் ஆதியாகமம் ஒன்னு இருபத்தி ஆறு.
பின்பு தேவன் நமது சாயலாகவும் நமது ரூபத்தின்படியேயும் மனுஷனை உண்டாக்குவோமாக. அவர்கள் சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் மிருக ஜீவன்களையும் பூமி அனைத்தையும் பூமியின் மேல் ஊரும் சகல பிராணிகளையும் ஆளக்கடவர்கள் என்றார்.
ஆதாமை ஆண்டவர் படைக்கும் போது ஆள்வதற்காக தான் படைத்தார். ஆதாமினால் ஆள முடிந்ததா? கடைசி வரை என்ன பண்ண அவர்களால் ஆள முடியவில்லை. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து ஜீவன் தந்தது எதற்காக தெரியுமா? நீ ஆளுகை செய்ய வேண்டும் என்பதற்காக. இந்த உலகத்துல வாழ வேண்டும். நீங்கள் அழுவதற்காக வாழ வேண்டாம், ஆளுவதற்காக வாழுங்கள். ஆளுகை எப்படி வந்தது? ஆதாமுக்கு ஆண்டவர் கொடுத்தது. அந்த ஆளுகையை பிசாசானவன் திருடிவிட்டு அவன் தன்னை முழுவதுமாக ஆக்கிரமித்துக் கொண்டான். என்னன்னா ஆதாமுக்குரியவைகள்லாம் உறிஞ்சுக்கிட்டான். அதனாலதான் ஆதாமுக்கு மரணம் வந்தது, ஜீவன் இல்லாம போனது, அவனுக்கு உயிர் போச்சு. இப்ப ஆண்டவர் என்ன, உயிரையும் ஜீவனையும் கொடுக்கும்படியாக ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை பிதாவானவர் அனுப்பிச்சு வச்சார். பரலோகத்துல நடந்தது உங்களுக்கு நல்லாவே தெரியும். பரலோகத்தில் நடந்தது என்னது? பிசாசானவனை கீழே தள்ளினார் ஆண்டவர். பிசாசானவன் பரலோகத்தை ஆள விரும்பினான். யாரோ ஒருத்தர் தானே ஆளணும். பரலோகத்தை யார் ஆளணும்? ஆண்டவர் தான். கர்த்தராகிய தேவன் தான் என்ன பண்ண ஆள வேண்டும். அந்த ஆளுகையை அவன் அங்கே பிடிப்பதற்காக பார்த்தான், கீழே தள்ளப்பட்டான். இங்கே ஆதாமுக்கு அந்த ஆளுகையை கொடுத்த விட்டியும் யாருடைய ஆளுகைய? பிசாசுக்கு இருந்த ஆளுகையை உறிஞ்சு விட்டுட்டு ஆதாமுக்கு அந்த ஆளுகை கொடுத்ததுனால இவன் எரிச்சல் ஆயிட்டான். இந்த ஆளுகை வரக்கூடாதபடி பிசாசு ஆதாம வஞ்சிச்சுக்கிட்டே இருந்தான். அதனால ஆளுகை கொடுக்கும்படியாக ஆண்டவர் அதிகாரத்தை நமக்கு கொடுக்கும்படியாக அவருடைய ஜீவனை நமக்குள்ளே ஊற்றிருக்கிறார். இந்த காரியம் பெருசு. இதற்கு உதாரணம் இருக்குது, நிறைய காரியங்கள் இருக்கு. நல்லா கவனிங்க. வெளிப்படுத்தின விசேஷம் ஒன்னு ஆறுல நீங்கள் பார்க்கும்போது, நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து நம்மளை ராஜாக்களும் ஆசாரிகளும் ஆக்கியது யாரு? இயேசு கிறிஸ்து. இயேசு கிறிஸ்து தான் தேவன். அவர் தான் உன்னை ராஜாக்களும் ஆசாரிகளும் ஆக்கிறார். அப்ப ஆளுகை செய்ய வேண்டும் என்பது யாருடைய விருப்பம்? ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துடைய விருப்பம், பிதாவாகிய தேவனுடைய விருப்பம். இப்ப நம்மை ஆளுகிறவர் யார்? உடல் ரீதியாவே இருந்தா உங்களை ஆள்றது பிசாசு.
நீங்கள் ஜீவனுள்ளவர்களாய் இருப்பீர்கள் என்றால் உங்களை ஆளுவது ஆண்டவர். உலகத்தை ஆளுகிற தன்மையை எனக்குள்ளே வைத்துதான் ஆண்டவர் படைத்தார். படைக்கும் போது நீ உலகத்தை ஆண்டுகொள் என்றுதான் வைத்தார். சகல காட்டு மிருகங்கள், நாட்டு மிருகங்கள், ஊரும் பிராணிகள் அனைத்தையும் ஆண்டுகொள், எல்லாத்தையும் நீ அனுபவின் தான் ஆண்டவர் என்ன பண்ணா கொடுத்தார். ஆனால் ஆனால் பாவம் மனிதனுக்குள்ளாக பிரவேசித்தது. ஆதாமுக்குள்ளே என்ன பண்ணா பாவமும் பரிசுத்தம் வெளிப்படாமல் போனதுனால அவன் கர்த்தருக்கு ஏற்புடையவனாய் இல்லை. ஜீவனை அவன் இழந்து போயிட்டான். ஜீவன் இழந்து போனதுனால அந்த ஜீவன் கொடுக்கும்படியா Jesus வந்தார். யோவான் பத்து பத்து தான் இருக்கு, ஜீவன் கொடுக்கவும் அது பரிபூர்ணப்படவுமே வந்தேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஜீவன் என்பது தேவனை போலவே இந்த உலகத்தில் வாழுகிற தன்மை. அல்லேலூயா சொல்லுங்க, எல்லாம் சொல்லுங்க. ஜீவன் என்பது தேவனை போலவே இந்த உலகத்தில் வாழ்கிற தன்மையாயிருக்கிறது.
என்பது தேவனைப் போலவே இந்த உலகத்தில் வாழ்கிற தன்மையாயிருக்கிறது.
உயிர் என்ற வார்த்தையை காட்டிலும் உயர்ந்தது ஜீவன். உயிர் என்ற வார்த்தையை காட்டிலும் உயர்ந்ததுதான் ஜீவனாயிருக்கிறது. ஆனால் நம்ம பூமியில வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இருபது லட்சம் கோடி கோள்கள் இருக்கிறது. ஒரே ஒரு கோள் தான் பூமி. அந்த பூமிக்குள்ளாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த ஆளுகை ஆதாமுக்கு கொடுக்காதபடி இவன் எரிச்சல் அடைந்தான். எனக்கு தான் அந்த ஆளுகை வேண்டும் என்று பிசாசானவன் கங்கணம் கட்டி கொண்டிருந்தான். அருமையானவர்களே, மனுஷன் எப்போதும் பாவத்தை செய்து கொண்டிருக்கிறான். இந்த பாவம் மீறுதலுக்குள்ளான போது அவனுக்குள்ள இருக்கிற ஜீவன் வெளியேற்றப்பட்டது. மனுஷன் எப்ப பாவம் செஞ்சானோ அப்போது அவனுக்குள்ள இருக்கிற ஜீவன் யாரால் வெளியேற்றப்பட்டது? கர்த்தராலே வெளியேற்றப்பட்டது. ஏன்னா அவன் பாவமுள்ள ஜீவனோடு வாழ முடியாது. ஜீவன் என்பது நிலைத்திருக்கக்கூடியது. ஜீவன் இல்லாமல் அவனுக்குள்ளே மரணம் வந்தது. உன் குடும்பத்துல சண்டை வருதா? சண்டை வருதா இல்லையா? சண்டை வருது அப்படின்னா அங்க ஜீவன் இல்லை, அங்க மரணம் இருக்குதுன்னு அர்த்தம். அந்த மரணம்னா என்னது? உயிர்னால நீங்கள் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. சொத்து சண்டை எதுக்காக வருது? நான் வாழணும் அப்படிங்கிற இந்த மரண போராட்டம் உயிருக்காக சண்டை போட்டு கொண்டிருக்கிறார்கள். மனிதன் இழந்தது ஜீவனை இழந்தான். மனிதன் எதை இழந்தான்? ஜீவனை இழந்தான். இழந்ததை தந்தவர் யாரு? இயேசு கிறிஸ்து. ஏனென்று சொன்னால் யோவான் ஒன்னாம் அதிகாரம் நாலாவது வசனத்துல அவருக்குள் ஜீவன் இருந்தது. அந்த ஜீவன் மனுஷனுக்கு எப்படியா இருந்தது?
ஒளியாய்
ஒளியா இருந்தது. அருமையானவர்களே, நீங்கள் மதத்துக்கும் இயேசுவுக்கும் சம்மந்தப்படுத்தி பார்க்காதீங்க. மதத்துக்கும் இயேசுவுக்கும் சம்மந்தமே இல்லை. கிறிஸ்துவ மதத்துக்கும் ஜீவனுக்கும் சம்மந்தம் இருக்குதா? இல்ல. இருக்குன்னு என்னைக்கு ஒப்புக்கொள்ளாதீங்க. கிறிஸ்துவுக்கும் ஜீவனுக்கும் மட்டுமே சம்பந்தம் இருக்கு. ஆண்டவர் மதத்தை படைக்கும்படியாய் வரல, ஜீவன் உண்டு பண்ணும்படியாய் உங்களுக்குள்ளே உண்டு பண்ணும்படியாய் வந்தார். ஒரு உதாரணத்தை சொல்லட்டுமா? மரண கூட்டங்கள் இந்த பூமியில இருக்குது.
இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாக ஜீவன் இருந்தது. ஜீவனுடைய தம்முடைய சீசர்களையும் கூட்டிக் கொண்டு அவர் ஒரு புறம் போய்கொண்டே இருக்கும்போது பாடையிலே இறந்து போன ஒரு வாலிபனை கொண்டு வந்து கொண்டிருந்தார்கள். ஒரு கூட்டம் என்ன கூட்டம்? மரணத்தை சந்தித்த கூட்டம். மரணத்தை உடையவர்கள் வந்து கொண்டே இருக்கிறார்கள். ஒரு கூட்டம் மரித்தவர்கள் மரித்தவனை அடக்கம் பண்ணட்டும். அப்ப அங்கிருந்து வருகிற கூட்டம் பூரா என்ன கூட்டம்? பாடையில ஒருத்தனை வாலிபனை கொண்டு வந்தாங்க. அவனோடு சேர்ந்தவர்கள் மரணமுடையவர்களா இருந்தாங்க. ஒரு பக்கம் என்ன கூட்டம் இருந்தது? ஜீவனுடைய கூட்டம். இயேசு கிறிஸ்து ஜீவனுடையவரா இருந்தாரு. இப்ப ரெண்டும் ஒன்றோடு ஒன்று சந்திக்கிறது. மரணத்தை கிறிஸ்து சந்தித்தா ஜீவனுடையவராய் மாறினா, அது பிற்பாடு. இப்ப இந்த ஜீவனுடைய தேவன் மரணத்தை சந்திக்கிறார். மரணமடைந்த இளைஞன் உயிரோடு எழும்பி நிற்கிறான். அல்லேலூயா சொல்லுங்க.
அல்லேலூயா.
உங்களுக்குள்ளே ஜீவன் இருக்குமானால் இந்த ஜீவனை கொண்டு பலுகி பெருக பண்ண வைக்கிறவர் தான் நம்முடைய தேவன். உங்களுக்குள்ளே மரணம் இருக்குமானால் இந்த மரணம் பலுகி பெருகும். ஜீவன் உள்ளவர்கள் சும்மா இருக்க மாட்டாங்க. வெளியில பாக்குறதுக்கு தெரியாது, கண்ணால பார்க்கும்போது தெரியாது. ஏன்னா உடல் சம்பந்தப்பட்ட ரீதியை பார்ப்பீங்க. ஜீவன் உள்ளவர்களை ஆவிக்குரிய தன்மையில பாருங்க, அவன் உள்ளுக்குள்ளே பலுகி பெருகுவான், வெளியிலும் பலுகி பெருகுவான். அல்லேலூயா. அந்த ஆசீர்வாதம் தான் லிவிங், ட்ரூலி லிவிங், உண்மையான வாழ்க்கை, நித்திய வாழ்க்கை. அது பலுகி பெருகக்கூடிய ஒரு வாழ்க்கை. ஆனா உயிருள்ள வாழ்க்கை வாழ்றேங்கிறது பலுகி பெருகாது, அது தன்னகத்தே அவிந்து போகக்கூடியது, ஜீவன் இல்லாது. ஆண்டவர் சொல்றாரு, நானே உலகிற்கு ஒளியாக வந்தேன். அந்த வெளிச்சம் இல்லாதவன் தான் வெடித்து கருகி போனது மாதிரி இருக்கிற வாழ்க்கை தான் இந்த உயிர் வாழ்க்கை. ஆனா கருகி போன டிரான்ஸ்பார்மரை தூக்கி வெளியில போட்டுட்டு ஒரு புதிய இருதயமாகிய டிரான்ஸ்பர் போல உங்களுக்குள்ள இருந்து, அவர் உங்களுக்குள்ள இருந்து உங்களை எரிய வச்சிட்டு இருக்காரு பாருங்க. நீங்க தான் இப்ப என்ன பண்ண ஜுச்சு பாக்ஸ் மாதிரி. அல்லேலூயா சொல்லுங்க. ஆதாமுக்கு நேரடியாக என்னத்தை கொடுத்தாரு அப்படின்னா ஜீவ ஆத்மாவை கொடுத்ததுனால அவன் கெட்டு போயிட்டான். இப்ப எனக்குள்ள ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இப்ப இருக்கிறாரு. இந்த இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாக இருக்கிற நான் அவருக்குள்ளாக வாழும்படியாய் கிருபை செய்திருக்கார். இப்ப இயேசு கிறிஸ்து என்கிற டிரான்ஸ்பார்மர் வெடிக்காது, அதனால நான் சந்தோஷமா இருப்பேன். அல்லேலூயா சொல்லுங்க. நீங்கள் கிறிஸ்துவுக்குள்ளாக வாழ்வதற்கு முடிவு பண்ணிக் கொள்ளுங்கள். ஜீவனுடையவர்களாய் வாழுங்கள். வாழ்றது எப்படி வாழ்றாங்க? ஒரு சிலர் செத்த பிணமா வாழ்றாங்க. ஜீவன் இல்லாதனால இந்த உயிருக்காக அவங்க வாழ்றாங்க.
காலையில வேகமா எந்திரிச்சு ஓடுறாங்க. எதுக்கு? மூணு நேரம் சாப்பிடணும் அப்படிங்கிறதுக்காக, வீட்டு வாடகை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக. ஆண்டவர் சொல்றாரு, இந்த உயிரை காட்டிலும் ஜீவனுள்ள ஒரு வாழ்க்கை வாழ்ந்து பாரு, அவற்றிலிருந்து எல்லா ஊற்றுகளும் புறப்பட்டு வரும் என்று சொல்லுகிறார். வெற்றி பெற்றவர்களுக்கு ஜீவ விருட்சத்தின் கனி, அதை புசி. அல்லேலூயா. மூணு நேரமும் சோறா சாப்பிட்டு நோய்வாய்ப்பட்டு சாவாத. நீ எவ்வளவு தூரம் நல்ல நல்ல பாதாம் பிஸ்தா எல்லாம் சாப்பிட்டாலும் மரணம் தான் வரும். எவ்வளவு எக்ஸசைஸ் பண்ணாலும் ஒரு நாள் அவன் மரித்து தான் ஆவான். அது உடல் ரீதியானது. ஜீவனுக்குரியது எப்படிப்பட்ட தெரியுமா? ஆவியானவரும் மனவாட்டியும் வாருங்கள் என்று சொல்லுகிறார்கள். இயேசு அழைக்கிறார். அதை கேட்டவனும் வா என்று சொல்ல கடவன். அதற்கு என்ன அர்த்தம் தெரியுமா? இந்த அழைப்பை பெற்றவர்கள் இயேசுவை வரவேற்க வேண்டும். தாகம் உள்ளவன் வரக்கடவன், விரும்புகிறவனால் ஜீவ தண்ணீரையும் இலவசமாய் பெற்றுக்கொள்ள கடவன். இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டுகிறவர்களுக்கு நித்திய ஜீவனை இலவசமாக கொடுக்கிறார். இலவசமாய் ஜீவனை கொடுத்திருக்கிறார். இலவசமாய் இதை பெற்றிருக்கிறீர்கள். அந்த இலவசமான ஜீவனை மற்றவர்களுக்கு சொல்லாவிட்டால் நீங்கள் ஜீவன் இழந்தவர்கள், நீங்கள் உயிரோடு தான் வாழுகிறவர்கள் என்று அர்த்தம். நான் உங்ககிட்ட கேட்கிறேன், ஒரு நபருக்கு நீங்கள் சுவிசேஷம் அறிவிக்காவிட்டால் நீங்கள் உயிரோடு தான் மற்றவர்களைப் போல வாழுகிறீர்கள் என்று அர்த்தம். உங்களுக்குள்ளே ஜீவன் இருக்குமானால் நீங்கள் ஆண்டவருக்குள்ளாக அநேகரை நடத்துவீர்கள். அந்த வாழ்க்கை வாழுங்கள், ஜீவன் உங்களுக்குள்ளே பிரகாசிக்கட்டும். எழுந்து நிற்போமா? வாழ்க்கை என்ன மாதிரி ஓடிக்கொண்டிருக்கிறது? உங்க வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்குதா? உங்க வாழ்க்கை ஓடக்கூடாது, கர்த்தருக்குள்ளாக நிலைத்திருக்கணும். அல்லேலூயா சொல்லுங்க. ஏதோ வாழ்க்கை ஓடுது அப்படின்னு சொல்லாதீங்க. கிருபையில வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்குன்னு சொல்லாதீங்க. கிருபை உங்களுக்குள்ளே இருக்கிறது. அந்த கிருபையை பறைசாற்றுங்கள். எனக்குள்ள இருக்கிற ஜீவனை நான் மற்றவர்களுக்கு பதிவிடுவேன். என் ஜீவன் புறப்பட்டு போய் மற்றவர்களை உயிரோடு வைக்கும். மரித்தவர்களை உயிரோடு எழுப்பக்கூடியதுதான் இந்த அதிகாரம். ஜீவன் உங்களுக்குள்ளே இருக்குமானால் நீங்கள் மரித்தவர்கள் அல்ல. அல்லேலூயா. அந்த வாட்சை பாருங்க, பின்னாடி திரும்பி பாருங்க. டைம் எத்தனை? நாலே முக்கா. ஏன் பார்க்க சொல்றேன் தெரியுமா? வாட்சில் என்ன இல்லை? ஜீவன் இல்லை. ஜீவன் எதுக்குள்ள இருக்கு? அந்த செல்லு, செல்லுக்குள்ள இருக்கு. இந்த செல்லை நீங்க பார்க்க முடியுமா? அது உள்ள இருக்கிறத நீங்க இப்ப பார்க்க முடியுமா? செல்லு உள்ள இருந்தாதான் ஜீவன் இருக்கும். அதை தான் சொல்றேன், யாரும் பார்க்க முடியாது. நீங்க வாட்சையே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, என்ன பார்த்தீங்கன்னா ஒண்ணும் இல்லை, ஒண்ணுமே இல்லை. நீங்கள் பார்க்க வேண்டியது எனக்குள்ள இருக்கக்கூடிய ஜீவன் உள்ள வார்த்தையை பாருங்க. அந்த வார்த்தை வாழ வைக்கும். அல்லேலூயா. நல்லா கவனிங்க. தேவனோடு வாழ்ந்தால் மரணம் கூட நம்மை நித்திய ஜீவனிலிருந்து பிரிக்க முடியாது. நீங்க யாரோடு இருந்தா மரணம் கூட உங்களை பிரிக்க முடியாது. நீங்க தான் இப்ப வாழ்க்கைக்கு உங்களுக்குள்ள Jesus என்கிற செல் இருந்தாதான் நீங்க ஒவ்வொரு நாளும் சுத்த முடியும். ஒவ்வொரு நாளும் என்ன அப்படின்னா நீங்கள் என்ன பண்ண முடியும்? கரெக்டான டயத்தை காமிக்க முடியும். உண்மை உள்ளவர்களா இருப்பீங்க. இது பொய் டயத்தை காமிக்குதா, நெஜ டயத்தை காமிக்குதா?
இயேசு உங்களுக்குள்ள இல்லை என்றால் நீங்கள் பொய்யர்களா இருப்பீங்க, பொய்யாய் பேசுவீங்க, ஏவாளை போல. அதற்குரிய காரியம் இருக்கிறது. ஏவாள் பொய் பேசினாள், அதனால ஆதாமையும் பாதித்தது, அது குடும்பத்தை பாதிக்கும். செல்லு கரெக்டான டயத்துல இல்லைன்னா உள்ளுக்குள்ள ஏதோ பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். இயேசு உங்களுக்குள்ள இருப்பார் என்றால் அந்த உண்மையின் ஆவி உங்களுக்குள்ளே வெளிப்படும். செல்லு இல்லைன்னா, ஆண்டவருடைய செல்லு இல்லைன்னா நீங்க பொய்யா பேசிக்கிட்டு இருப்பீங்க, பொய் டயத்தை காமித்து கொண்டிருப்பீங்க, ஏவாளை போல வஞ்சிக்கப்பட்டு திரிவீங்க, எப்ப பார்த்தாலும் பொய் பேசிக்கிட்டே இருப்பீங்க. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை பொய் பேச வைக்க தூண்டினவன் தான் பிசாசு. அவரை என்ன பண்றா தெரியுமா? வாய பொய்க்கு பயன்படுத்தல, உண்மைக்கு பயன்படுத்தினார். உங்களும் பொய் பேச தூண்ட அவன் ஏதோ ஒன்றை விதைத்து கொண்டிருக்கிறான். நீங்கள் ஜாக்கிரதையா இருங்க. உங்களுக்குள்ள இருக்கிற ஜீவனை கொண்டு பிசாசை ஏத்து நின்று வஞ்ச வலையில் இருந்து உங்களை தப்பித்துக் கொள்ளுங்கள். ஜீவன் உங்களுக்குள்ளே இருக்குமானால் மரணம் உங்களுக்குள்ளே வருவதில்லை. இழந்த வாழ்க்கையை திரும்ப பெற்றுக்கொண்டேன். ஆண்டவராகிய கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். இப்ப உள்ளுக்குள்ள நான் காலியான வாழ்க்கை வாழல, இயேசு கிறிஸ்து இப்ப சல்லா இருக்கிறாரு. இப்ப அவர் என்னை இயக்கி கொண்டிருக்கிறார், அவர் என்னை டைரக்ஷன் பண்ணி கொண்டிருக்கிறார், அவர் என்னை டிசைன் பண்ணி ஆல்ரெடி வச்சுட்டாரு. அந்த டிசைன் செய்யப்பட்ட நான் அவரை போலவே இருக்கிறேன். அவருடைய ரூபத்தின்படி அவருடைய கிரியைகளை நடப்பிப்பதற்காக இருக்கிறேன். அவர் இருக்கிற வண்ணமாகவே நானும் இருப்பேன். அவர் எங்க இருக்கிறாரோ அங்கேயே நானும் இருப்பேன். அல்லேலூயா. கிறிஸ்து எனக்குள்ளே இருக்கிறார். எனக்குள்ளே இருக்கிற கிறிஸ்துவை நான் மகிமைப்படுத்தும்படியாய் ஜீவன் இல்லாதவர்களுக்கு, வெறும் உயிரோடு இருக்கிறவர்களுக்கு அவர்களுக்கு ஜீவனை கொடுக்கும்படியாக அலைந்து திரிகிற மனிதனாய் நான் இருக்கிறேன். அல்லேலூயா சொல்லுங்க. அருமையானவர்களே, நீங்கள் ஜீவன் உடையவர்களாய் இருப்பீர்கள் என்றால் செத்து போய் எத்தனையோ மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு ஜீவனை கொடுக்கும்படியாய் நீங்கள் இருக்க வேண்டும். இயேசு கிறிஸ்து செத்து போன மனிதனுக்கு ஜீவனை கொடுக்கும்படியாய் புறப்பட்டு ஜீவனை கொடுத்தார். அந்த வாழ்க்கை வாழ்வதற்காக தான் உன்னை அழைத்திருக்கிறார். உனக்கு அதிகாரத்தையும் ஆளுகையையும் கொடுத்திருக்கிறார். அவைகளை மறந்து விடாதே. கர்த்தர் உன்னை மேன்மேல் உயர்த்துவார். இப்பொழுது இறுதி ஜெபத்தை முன்பாக வந்து மார்கரெட் அவர்கள் ஏறெடுப்பார்கள். காலியான வாழ்க்கை வாழாதீங்க, இழந்த வாழ்க்கை வாழாதீங்க, நித்திய ஒரு வாழ்க்கை வாழுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
ஸ்தோத்திரம் கர்த்தாவே, எங்கள் நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அன்பான தகப்பனே, இந்த செய்தி வேளை முழுவதுமாக கர்த்தர் எங்களோடு பேசின ஒவ்வொரு வார்த்தைகளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. இதோ நாங்கள் சரீர பிரகாரமாக மாத்திரம் அல்ல தகப்பனே, எங்களுடைய ஆத்மாவிலே உம்முடைய ஜீவனை பெற்ற பிள்ளைகளாக நாங்கள் தொடர்ந்து இந்த உலகத்திலே வாழ மற்றவர்களையும் ஜீவனுள்ளவர்களாக எழுப்ப கர்த்தர் கிருபை செய்யுங்க. எங்களை சுற்றி உள்ளவர்களிலும் அப்பா ஜீவன் இல்லாமல் எத்தனையோ பேர் நடைப்பிணங்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களே தகப்பனே, அந்த ஜீவனோடு நாங்கள் மரண பரியந்தம் அல்லது உம்முடைய வருகை பரியந்தம் வாழ்ந்து கனி கொடுக்க கர்த்தர் எங்களுக்கு கிருபை பாராட்டுங்க தகப்பனே. அப்பா ஸ்தோத்திரிக்கிற ராஜா, எங்களுடைய வாயின் வார்த்தைகளினாலும் எங்களுடைய இருதயத்தின் சிந்தனைகளினாலும் எங்களுடைய நடக்கைகளினாலும் நாங்கள் பாவம் செய்து விடாதபடிக்கு கர்த்தராய தேவன் எங்களை பாதுகாத்து வழி நடத்துங்க. இதோ ஆதாமுக்கு கர்த்தராய தேவன் நீர் நாசியிலே ஜீவ சுவாசத்தை ஊதி ஜீவ ஆத்மாவாக்கி நீரே தகப்பனே. ஆனால் அப்பா பிசாசினுடைய கிரியைகளின் மூலமாக தந்திரமான வார்த்தைகளின் மூலமாக அந்த ஆதாமானவன் தன்னுடைய ஜீவனை இழந்து நடைபிணமாக வாழ்ந்து கொண்டிருந்தானே தகப்பனே. இதோ அப்படி போல இந்த நாட்களிலே அநேக ஜனங்கள் இருக்கிறார்களே, பாவத்திலும் சாபத்திலும் மடிந்தவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களே, அவர்களை கர்த்தராய தேவன் நீர் உம்முடைய ஜீவனுக்குள்ளாக நீர் அழைத்து கொண்டு வரும்படிக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம்.